திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு ஆஹ் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து சைவண்டாட்டார் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு ஆரூர் தலத்து தேவாரம். திரு ஆரூர் சிறப்பை இப்ப நம்ம பார்க்கலாம். இது வந்து மூர்த்தி, தலம், தீர்த்தம் இந்த மூன்றிலும் சிறந்த தலம் என்று நாம் பார்க்கின்றோம். ஆஹ் சுவாமிக்கு வந்து புற்றிடம் கொண்டார் திருமூலட்டநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்சி ஏகம்பத்தி இதையும் பிருத்திவி ஸ்தலமாக சொல்லுவார்கள். சன்னதிக்கு தெற்குல தனி சன்னதியாக தியாகராஜ சுவாமி சன்னதி ரொம்ப பிரபலமானது. ஆஹ் திருவாரூர் அப்படிங்கிறதுல ஆர் அப்படிங்கிறது பிருத்திவியை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. திருமால் வந்து இந்த மூர்த்தியை வந்து தன்னோட இருதய ஸ்தானத்துல வைத்து பூஜிக்கின்றார். மூச்சு இழுத்தல் விடுதல் காரணமாக ஏற்படக்கூடிய அசைவுதான் நடனம். இங்க ஏழு விடங்கர்களுள் திருமால் பூசித்தது இவரை தான். இந்த நடனத்துக்கு அஜபா நடனம்னு பேரு. பங்குனி உத்திரம் பெருவிழாவில வசந்த உற்சவத்திலையும் ஆஹ் திருத்தேர் விழாவில மட்டும்தான் சுவாமி வந்து திருவோலக்க மண்டபத்தை விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பரவையார் திருமணம் செய்து கொண்டது, அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக சுவாமி தூது சென்றது எல்லாம் இந்த தலத்துலதான் நடந்திருக்கு. தலத்தோட பெயர் வந்து அஹ் அதாவது திருமூலட்டானம் அப்படிங்கிறது, அஹ் திருமூலட்டானம்ங்கிறது கோயில், அதோட பெயர் அதுதான் பூக்கோயில்னு சொல்லுவாங்க. அதாவது சிதம்பரத்தை பொற்கோயில்னு சொல்லுவோம் தில்லைய, ஆஹ் ஆரூரை வந்து பூங்கோயில்னு சொல்லுவோம். சோழ மன்னர்களோட முடிசூட்டு விழா கொண்டாடிய ஐந்து நகரங்கள்ல இது ஒன்று. நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த மற்றொரு விஷயம் மனுநீதி சோழன் அவர் இங்க ஆண்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவரோட அந்த வரலாறு புறவுமே நமக்கு தெரிந்த ஒரு செய்தி தான். கல்வெட்டுல அழகா அஹ் தெற்கு பிரகாரத்துல விக்ரம சோழனோட கல்வெட்டுல அந்த மனுநீதி சோழனோட வரலாறு புறமும் எழுதப்பட்டிருக்கு. திக்கெல்லாம் நிறைந்த புகழ் திருவாரூர் என்று ஆறாம் திருமுறையிலே நம்முடைய அப்பர் சுவாமிகள் இதை போற்றி இருக்கிறார். முக்தி தலங்கள்ல இது பிறக்க முக்தி தருவது. நமிநந்தி அடிகள் சுவாமிக்கு ஆஹ் நீரால் விளக்கெடுத்தவர்.
அவருக்கு ஆரூர் பிறந்தவர்கள் எல்லோரையும் சிவகணங்களாக்கி காட்டினாராம் சுவாமி. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் அப்படின்னு அழகாக நம்முடைய திருத்தொண்ட தொகையில நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அருளி இருக்கிறத பார்க்கலாம். ஏயர்கோன் கலிக்காமர், காடவர்கோன் கழற்சிங்கர், செருத்துணை நாயனார், தண்டியடிகள், திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் என்ற எல்லோரோட வாழ்க்கை தொடர்பு கொண்ட தலமாகவும் இது தெரிகிறது. திருத்தொண்ட தொகை நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமான தலம். அந்த திருத்தொண்ட தொகை வந்து தேவாசிரிய மண்டபத்துல ஆஹ் நமக்கு அது ஆஹ் அருளி செய்யப்பட்டு கிடைச்சது. அப்படி அதாவது அங்க இருக்க ஒரு பிரச்சனை, அதனால அந்த விறன்மிண்ட நாயனார் சொன்னதுனால நமக்கு இது கிடைச்சது அப்படிங்கறத பார்ப்போம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆஹ் வலக்கண் பார்வை பெற்ற தலம். ஆஹ் வானோர் பூசிக்கும் திருவாரூர் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் இந்த தலத்தை போற்றுகின்றார். தீர்த்தம் வந்து கமலாலய தீர்த்தம். இந்த குளத்து நீர் கொண்டுதான் நமிநந்தி அடிகள் திருவிளக்கேற்றினார். பிறவி குருடரான தண்டியடிகள் இல்லையா, இந்த குளத்தோட மேற்கு புறத்தை அகழ்ந்து விரிவாக்கும் ஆஹ் பணியை செய்யும் போது தடை செய்த சமணர்களை எல்லாம் குருடாக்கி ஆஹ் சுவாமி வந்து ஆஹ் ஒரு அவங்களுக்கு ஒரு தண்ட தண்டனையை கொடுத்தாரு. அதான் நாட்டமிகு தண்டி என்று மிக அழகாக அதுவும் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆத்துல போட்டு குளத்துல எடுத்தார்லே அந்த பொண்ணு, அதுக்கு மாற்றுரைத்து காட்டிய விநாயகரும் இங்கதான் இருக்கிறாரு. ஆஹ் ருத்ரபாத தீர்த்தம் உத்தர பெருவிழாவின் இறுதியில சுவாமி தீர்த்தம் கொடுப்பாரு. ஏழு திருமுறைகளிலும் மிகுதியான பாடல்கள் இந்த தலத்துக்கு இருக்கு. மூவராலும் பாடல் பெற்ற தலம். சுவாமி வந்து வன்மீகநாதர், அம்பாள் வந்து ஆஹ் வல் அல்லியங்கோதை, தீர்த்தம் வந்து கமலாலயம். திருமுறைகளை வகுக்க உதவிய அபயகுலசேகர சோழரும் அனுபாய சோழரும் ஆண்ட தலம். விரன்மிண்டர், நமிநந்தி, செருத்துணை நாயனார், தண்டியடிகள், களச்சிங்கர்லாம் முக்தி பெற்ற தலம். சப்த விடங்க தலங்கள்ல முதன்மையானது தியாகேசர் தலம், அஜபா நடனம் நிகழக்கூடிய தலம் என்று இவ்வாறாக பல பெருமைகள் இந்த தலத்துக்கு இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டு இப்போது பதிகத்தை பார்க்கலாம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருப்புகலூரிலிருந்து திருவாரூரை தரிசிக்க அதன் அருகில் வரும்போது ஒரு பேரொளி மயமாக ஆரூர் தோன்றியதான் அவருக்கு. அது கண்டு அவர் அருளியதுதான் இந்த பதிகம். சரி, முதல் பாடல். பருக்கை யானை மத்தகத்து அரிக்குலத்து உகிர் புக நெருக்கி நெருக்கி வாய நித்திலம் நிறக்கு நீள் பொறுப்பன் ஊர் தருக்கொள் சோலை சூழ நீடு மாட மாளிகை கொடி அருக்கன் மண்டல தனாவும் அந்தன் ஆரூர் என்பதே. சரி, இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னா, பருக்கை அதாவது பருத்த கைகளை உடைய யானை.
அப்புறம் அஹ் போரிடக்கூடிய சிங்கத்தோட கை நகங்கள் அதனோட மத்தகத்தை கீறுகிறது. மத்தகம்னா தலை, அதை கீறுவதால் மத்தகம் முத்துக்களை எல்லாம் சிந்துதான். நித்திலம்னா முத்து. அப்படி முத்துக்களை சிந்தும் கைலை மால்வரையை தனக்கு இடமாக கொண்ட சிவபெருமானுடைய ஊர் எதுன்னு பார்த்தா ஆஹ் பசுமையான ஆஹ் சோலைகளால் சூழப்பெற்று அர்க்கன் மண்டலம் கொடுத்துக்கல, கதிரோன் மண்டலத்துக்கு அது அதற்கு சமீபமா போகக்கூடிய அளவுக்கு உள்ள கொடிகள் கட்டப்பட்ட மாட மாளிகைகளை உடைய திருவாரூர் என்று சொல்லுகிறார். சரி, ஆஹ் இப்போது அந்த அரினா சிங்கம்னு பார்த்துட்டோம், மத்தகம்னா தலைன்னு பார்த்துட்டோம், அனாவும் அப்படின்னா கிட்டும்னு அர்த்தம். இனி இரண்டாம் பாடல். விண்ட வெள்ளருக்கு அலர்ந்த வன்னி கொன்றை மத்தமும் இண்டை கொண்ட செஞ்சடை முடிச்சிவன் இருந்த ஊர் கெண்டை கொண்டு அலர்ந்த கண்ணினார்கள் கீத ஓசை போய் அண்டரண்டம் ஊடருக்கும் அந்தன் ஆரூர் என்பதே என்பது பாடல். மலர்ந்த வெள்ளருக்கு மலரு, விண்டன மலர்ந்த, அப்புறம் அலர்ந்தன விரிந்த, விரிந்த வன்னி இலை, அப்புறம் ஊமத்த மலர், கொன்றை மலர், இவற்றால் இயன்ற இண்டை மாலை சுவாமிக்கு, அதாவது தலைக்கு இப்படி வட்டமா கெட்டி வைப்பாங்க, அந்த மாலையை சூடிய செஞ்சடை இல்லையா, சுவாமி செஞ்சடை எப்பன்னு நமக்கு தெரியும். அந்த முடியை உடைய சிவபெருமானது தலம் எது என்று கேட்டால் கெண்டை மீன் போன்ற விரிந்த கண்களை உடைய பெண்கள் பாடக்கூடிய கீத ஒலி மேல் உலகை சென்று அளாவக்கூடிய திருவாரூர் என்று சொல்லி இருக்கிறார். சரி, ஆஹ் சுவாமிக்கு வந்து இந்த இண்டை கட்டி வழிபாடு செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இன்றியமையாத ஒரு விஷயம். ஆஹ் தொண்டர் அஞ்சு களிரும் அடக்கி சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் என்று திரு கேதாருக்கு பாடியிருப்பார். அதனால அதை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம். சரி, ஆக ஆஹ் அண்டம் என்பது மேல் உலகத்தை அஹ் குறிக்கிறது. அந்த அந்த ஒலி வந்து மேல் உலகத்தையே அந்த பெண்கள் பாடக்கூடிய ஒலி போய் அடைகிறது. அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த திருவாரூருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி மூன்றாம் பாடல். கருத்த நஞ்சம் உண்டு இருண்ட கண்டர் காலன் இன்னுயிர் மறுத்து மானிதன் ஆஹ் தன் ஆகம் வன்மை செய்த மைந்தனூர் வெறித்து மேதி ஓடி முசு வள்ளை வெள்ளை நீழ்கொடி, மூசு வள்ளை வெள்ளை நீழ்கொடி அறுத்து மண்டி ஆவி பாயும் அந்தன் ஆரூர் என்பதே என்பது பாடல். கருத்த நஞ்சம் உண்டு இருண்ட கண்டர், அதனால நமக்கு தெரியும் இது பிரதோஷத்தப்ப பாடலாம் அப்படின்ட்டு. அதுக்கடுத்தால என்ன கொடுத்திருக்கு? காலன் இன்னுயிர் மறுத்த இல்லையா, மறுத்து, அதாவது ஆஹ் முதலாவதாக ஆலகால விஷத்தை உண்டு இருண்ட கண்டத்தை உடைய நீலகண்டராக பெருமான் திகழ்வதும், காலன் உயிர் இல்லையா, அவன் வந்து என்ன செஞ்ச காலன் வந்து மார்க்கண்டேயரோட உயிரை கவர வந்த போது மார்க்கண்டேயரை காத்து ஆஹ் அவரோட உடல் என்றும் இளமையாக சிரஞ்சீவியாக இருக்கும்படி அந்த பேற்றை வழங்கியவருமான பெருமான். ஆஹ் சரியா, அதை அழகாக சொல்லி இளமையும் வலிமையும் உடையவர் என்று பெருமானை நம்ம அதான் மைந்தன் இல்லையா, அதையும் சொல்லியாச்சு இல்லையா, அதான் இளமையும் வலிமையும் உடையவர். அந்த பெருமானது ஊர் எதுன்னு பார்த்தா வெறித்து இல்லையா, வெறித்துன்னா மயங்கி, மேதினா எருமைகள், எருமைகள்லாம் மயங்கி ஓடி வெள்ளிய வள்ளை கொடிகளை அறுத்த குளங்கள்ல பாயக்கூடிய குளிர்ச்சியான திருவாரூர் என்று உணர்த்தப்பட்டிருக்கிறது. வள்ளை அப்படிங்கிறது ஒரு கொடி, ஆவி இல்லையா, வாவின்னு வருது இல்லையா, அது வந்து குளத்தை குறிக்கிற சொல்லு. கருத்து மண்டி ஆவி பாயின்னு வருது இல்லையா, அது குளத்தை குறிக்கிறது. சரி, ஆஹ் பாலாகி தோன்றி பருகினார் ஆவி கொள்ளும் ஆலாலம்னு கந்த புராணம் சொல்லும். அப்பேற்பட்ட அந்த கொடிய நஞ்சை உண்டு. அதனாலதான் நம்ம இன்றும் அதுக்கு நன்றி கூறும் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்து வருகிறோம். அதனால அப்படி அந்த செய்தியெல்லாம் நமக்கு அழகா கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கும். சரி, மானிங்கிற சொல்லு நமக்கு தெரியும், பிரம்மச்சாரி அப்படிங்கிறத குறிக்கும். இந்த இடத்துல மார்க்கண்டேய முனிவரை குறிக்குது. வன்மை செய்த மைந்தனூர்னு வந்திருக்கு இல்லையா, வன்மை அப்படின்னா கொடைமை இல்லையா, அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டியதுதான். சரி, இனி நான்காம் பாடல். அஞ்சும் ஒன்றே ஆறு வீசி நீரு பூசி மேனியில் குஞ்சியார வந்தி செய்ய அஞ்சல் எண்ணி மன்னும் ஊர். அஞ்சல் எண்ணி மன்னும் ஊர் பஞ்சியாறும் மெல்லடி பனைத்த கொங்கை நுண்ணிடை அஞ்சலார் அரங்கெடுக்கும் அந்தன் ஆரூர் என்பதே என்பது பாடல். சரி, இப்ப என்னது அஞ்சும் ஒன்றி இல்லையா, ஐம்புலன்களும் முதல்ல ஒன்றும், ஆறு வீசி இல்லையா, காம குரோத லோப மோக மத மாச்சரிங்கிற அறு வகைகளையும் செற்று ஐம்புலன்களையும் அடக்கி, இந்த ரெண்டும் முதல்ல சொல்லியாச்சு. சரி, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணுமா? குஞ்சியார வந்தி செய்ய அப்படின்னு சொல்றாரு இல்லையா? தலையார கும்பிடணும் இல்லையா அப்படிங்கிறத அதுல எடுத்து சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய அடியவர்களுக்கு அஞ்சாதீர்கள்னு அபயம் அளிக்கக்கூடிய சிவபெருமான் மன்னிய தலம் எது என்று பார்த்தால், பஞ்சு போன்ற மென்மையான அடிகளையும் பருத்த தனங்களையும் நுண்ணிய இடைகளையும் அழகான இனிய அஞ்சலான்னு சொல்லியாச்சு இல்லையா, அழகான இனிய சொற்களை பேசக்கூடிய மகளிர் அரங்கில் ஏறி நடம் செய்யக்கூடிய திருவாரூர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஐம்பொறிகளும் தத்தம் புலன்களை கொள்ளு கொள்வதில் சிவபெருமான் திறத்தில் அன்றி மற்றொரு திறத்தில் ஈடுபடாம இருக்கணும். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அப்படிங்கிற பெரிய புராண பாடலை மனதில் எடுத்துக்கொண்டு புரிந்து கொள்ள. குஞ்சிங்கிறது தலை மயிரை குறிக்கும், இங்க ஆகு பெயராக தலையை குறிக்கிறது. அதனாலதான் குஞ்சி யாருன்னா தலையாருன்னு புரிஞ்சுக்கிடணும். வந்தி அப்படிங்கிற சொல்லு வந்து வந்தி செய்யனா வந்தனை செய்ய, அப்ப தலையார கும்பிட்டு இல்லையா. அஞ்சலினா அஞ்சாதேன்னு சொல்றாரு சுவாமி எப்போதுமே நமக்கு நமக்கு தான் அது புரியணும் அவர் சொல்றது என்று மிக அழகாக இந்த பாடலை நமக்கு சுவாமி வந்து அச்சம் நீக்குகிறார். அச்சம் மிலர் பாவம் மிலர் கேடும் மிலர் அடியார்ங்க தேவாரத்தையும் அம்பாளுக்கு வந்து அபயாம்பிகை அப்படின்ட்டு ஒரு திருநாமமும் உண்டு இல்லையா. அதனால சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் நம்முடைய அச்சங்களை எல்லாம் நீக்குகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். சரி, இனி அடுத்த பாடல். சங்குலாவு திங்கள் சூடி தன்னை உண்ணுவார் மனத்து அங்குலாவி நின்ற எங்கள் ஆதி தேவன் மன்னும் ஊர் தெங்குலாவு சோலை நீடு தேனுலாவு செண்பகம் அங்குலாவி அண்டம் நாறும் அந்தன் ஆரூர் என்பதே என்பது பாடல். சங்கு போன்ற வெண்மையான பிறைமதியை எங்க வச்சிருக்கார் சுவாமி? தலையில சூடி. அடுத்ததுதான் நல்ல ஒரு வரி மறந்துடக்கூடாது. உண்ணுதல் அப்படிங்கிறது நினைத்தல், இன்னும் சொல்ல போனா தியானித்தல். அதனால தன்னை நினைப்பவர் மனசுல நிறைந்து நிற்கக்கூடிய ஆதி தேவன் இல்லையா. நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன்னு அப்புறம் சுவாமியும் சொல்வார் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கிடணும். தாயுமானவர நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் இல்லையா, அக பூஜைக்கு சொல்லியிருப்பாரு. அதையும் நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளலாம். இனி அதற்கு அடுத்தாற் போல அவர் எனக்கு ஆதி தேவனாக இருக்கிறார், அவர் மன்னி இருக்கக்கூடிய தலம் எது என்று பார்த்தால் தெங்குன்னா தென்னை மரங்கள். அதனால தெங்குலாவு சோலைன்னா தென்னஞ்சோலைகளையும், அடுத்தால வானுலகம் வரை மனம் வீச உயர்ந்த செண்பகம், சுவாமிக்கு ரொம்ப உகந்த பூ, அந்த செண்பக மரங்களையும் உடைய திருவாரூர் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். ஆஹ் சரி, ஆஹ் சங்குலாவு திங்கள்னா சங்கை போன்ற வெண் திங்கள்னு எடுத்துக்கிடணும். சூடி அப்படிங்கிறது வந்து திங்கள் சூடி அப்படின்னா விழிச்சொல், அவற்றை சூடிய சிவபெருமான் அப்படின்ட்டு சந்திரசேகரமூர்த்தியே அப்படின்னு விழிப்பதாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆஹ் சரி, ஆக இந்த பாடல் இப்போது முடிந்தது. இனி ஆறாவது பாடல். கள்ள நெஞ்ச வஞ்சக கருத்தை விட்டு அருத்தியோடு உள்ளம் ஒன்றி உள்குவார் உளத்துளான் உகந்த ஊர். துள்ளி வாழை பாய் வயல் சுரும்புலாவு நெய்தல்வாய் அள்ளல் நாரை ஆரல் வார் வாரும் அந்தன் ஆரூர் என்பதே என்பது பாடல். சரி, இப்ப அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். கள்ள நெஞ்சத்தையும் அதன் காரணமாக நெஞ்சில கள்ள இருந்தா செயல்கள்லாம் வஞ்சமா இருக்கும். அதனால அதன் காரணமாக செய்யக்கூடிய வஞ்சக செயல்களையும் இல்லையா, அப்புறம் இது செய்யறதுக்கு முன்னாலே மனசுல என்ன வந்திருக்கும், தீய எண்ணங்கள். அப்ப தீய எண்ணங்களையும் வஞ்சக செயல்களையும் கைவிட்டு அடுத்து என்ன செய்யுமா, உள்ளம் ஒன்றி அருத்தியோடு, அருத்தினா அன்பு, விருப்போடு, அதனால விருப்பத்தோடு அன்போடு மனம் ஒன்றி வழிபடக்கூடிய அடியவர்களுடைய உள்ளத்தில் விளங்கும் பெருமானது தலம் எது என்று பார்த்தால், ஆஹ் வாழை மீன்கள் எல்லாம் துள்ளி பாயும் வயல்களையும், வண்டுகள் சுரும்புன்னு கொடுத்திருக்கு இல்லையா, அதெல்லாம் உலாவக்கூடிய நெய்தல் மலர்களையும், நாரைகள் வந்து ஆரல் மீன்களை கவர்ந்து உண்ணக்கூடிய சேற்று நிலங்களையும் உடைய ஒரு வயல்ல வந்து வாழை மீன்கள் இருக்கு அப்படின்னு முதல்ல கொடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் ஆரல் மீன்கள் சேற்றுல இருக்கு, அதை வந்து நாரைகள் உண்கின்றது என்பதும், நெய்தல் மலர்கள்ல வண்டுகள் எல்லாம் ஆஹ் அதுல உலா வருகிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. சரி, ஆக கள்ள நெஞ்ச வஞ்சக கருத்துங்கிற போது நெஞ்சத்தோட இயல்பும் அது காரணமாக தோன்றக்கூடிய வஞ்சகமாகிய காரியம், காரணத்தின் மூலம் தானே காரியமும் வரும், அந்த காரியத்தின் விளைவாக தீய கருத்தும் வருங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. அந்த தீய கருத்து இருக்கிற வரைக்கும் இறைவனோட அருளை பெற முடியாது. அதை ஒழித்து அன்போடு உள்ளம் ஒன்றி இருந்து தியானம் செய்தால் உள்ளத்தில் உள்ள அப்படி செய்பவனுடைய உள்ளத்துல சுவாமி இருப்பார் என்று எடுத்துக்காட்டி, மீதி வந்து அந்த தலத்தோட வளமையை குறிக்கக்கூடிய சொற்கள் என்பதை பார்க்கிறோம். சரி, ஆஹ் இனி இதற்கு அடுத்தாற் போல ஏழாவது பாடல். கங்கை பொங்கு செஞ்சடை கரந்த கண்டர் காமனை மங்க வெங்கனால் விழித்த மங்கை பங்கன் மன்னும் ஊர் தெங்கின் ஊடு போகி வாழை கொத்து இருத்து மாவின் மேல் அங்கன் மந்தி முந்தி ஏறும் அந்தன் ஆரூர் என்பது என்பது பாடல். பொங்கி வந்த கங்கைய ஜடேல கறந்த ஆஹ் கண்டர், கண்டர்னா கரந்த கண்டர்ங்கிறது அகண்டர்ங்க சொல்ல, அகண்டர்னா சர்வ வியாபகராக பெருமான் இருப்பதை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து என்ன சொல்லியாச்சு? மன்மதனை ஆஹ் நெற்றி கண்ணால அப்படியே திறந்து அதை அவனை எரித்தார்களே அதை சொல்றாரு. காமனை மங்க வெங்கணலால் விழித்த மங்கை பங்கன் உமையொரு பாகனாகிய பெருமான் அவர் விரும்பி இருக்கும் ஊர் எது என்றால் அழகான கண்களை உடைய மந்திகள். குரங்குக்கு கூட கண்ணு அழகா இருக்கான், அங்கன் மந்தின்னு சொல்லி தென்னை மரத்தின் வெளியே ஏறி வாழை கொலைகளை ஒடித்து மாமரத்தின் மேல ஏறக்கூடிய சோலை வளங்கள் நிறைந்த திருவாரூர். முக்கனியும் வந்துருச்சு இல்லையா? வாழைக்கனமும் வாழைக்கனியும் வந்துட்டு மாங்கனியும் வந்துட்டு அடுத்து சுவாமிக்கு பூஜைக்குள்ள தென்னை மரமும் வந்துட்டு. சரி, அடுத்து அஹ் கங்கை நீர் பொங்கும் சடைங்கிறது கங்கையை கறந்த அகண்டர் இல்லையா? அகண்டர்னா சர்வ வியாபகர் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். மந்தினா பெண் குரங்கு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். தென்னை மரத்துல ஏறி வாழை கொலையை ஒடிச்சு மாமரத்துல ஏறக்கூடிய வளமை உடைய அந்த தலத்தோட சிறப்பு நமக்கு எடுத்து உணர்த்தப்பட்டிருக்கிறது. இனி எட்டாவது பாடல். வரைத்தலம் எடுத்தவன் முடித்தலம் உரத்தொடும் நெறித்தவன் புறத்தை முன் எரித்தவன் இருந்த ஊர் நிறைத்த மாளிகை திருவின் நேரனார்கள் வெண்ணகை அறத்தவாய் மடந்தைமார்கள் ஆடும் ஆரூர் என்பதே. அதாவது திரு கைலை வரைனா மலைதானே, வரைத்தலங்கிறது கைலாய் மலையை எடுக்க முற்பட்ட அவன்னு கொடுத்திருக்கு, அது ராவணனை தான் குறிக்கிறது நமக்கு தெரியும். அவனுடைய முடித்தலங்கிறது தலைகளையும் முரத்தோடுங்கிறது மார்பையும் நெறித்தவர் சுவாமி. அடுத்து அஹ் திரிபுரங்களை எரித்தவர். அப்படிப்பட்ட பெருமான் அவரது தலம் எது என்றால் வரிசையாக நிறைத்தேன் வருது இல்லையா, வரிசையாக இருக்கக்கூடிய மாளிகைகள்ல திருமகளை ஒத்த அழகும் வெண்ணகையும் செவ்வாயும் உள்ள பெண்கள் அவங்கெல்லாம் நடனமாடி மகிழக்கூடிய ஆரூர் என்று சொல்லுகிறார். உரத்தொடுங்கிறது மார்பொடுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆஹ் நிறைத்தன்னா வரிசையாக, திருவின் நேரனார்கள் அப்படின்னா அனனா ஓமூருக்கு திருமகளை ஒத்தவர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அறத்தவாய் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கிறது என்று பார்க்கின்றோம். சரி, இப்போ ஒன்பதாவது பாடல். இருந்தவன் கிடந்தவன் இடந்து விண் பறந்து மெய் வருந்தியும் அழப்பொணாத வானவன் மகிழ்ந்த ஊர் செருந்தி ஞாழல் உன்னை வன்னி செண்பகம் செழும் புறா அரும்பு சோலை வாசம் நாறும் அந்தன் ஆரூர் என்பதே அப்படின்னு சொல்லப்படும். தாமரை மலரில் இருந்த நான்முகனும் பாம்பனையில் கிடந்த திருமாலும் என்ன செஞ்சாங்க? அஹ் விண்ணில் பறந்தும் மண்ணில் வருந்தியும் அளந்து காண முடியாத முடியும் அடியும் உடைய பெருமான். அவர் விரும்பி எழுந்தருளியிருக்கும் தலம் எதுன்னு பார்த்தா செருந்தி, ஞாழல், புன்னை, வன்னி, செண்பகம், குரா போன்ற மலர்கள் மலர்ந்து மனம் வீசக்கூடிய சோலைகள் உடைய திருவாரூர். இந்த செருந்தி மலர் வந்து திருநெல்வேலிக்கும் சொல்லுவாங்க. செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே என்று பார்த்திருப்பார், பாடியிருப்பார் ஞானசம்பந்த பெருமான். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் ஆமா, அவங்க ரெண்டு பேரால அறிய முடிய பறந்தும் இடந்தும் அவங்களால் அறிய முடியாதவர் என்று இதுல எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி பத்தாவது பாடல். ஆஹ் பறித்த வெண்தலை கடுப்படுத்த மேனியார் தவம் வெறித்த வேடன் வேலை நஞ்சம் உண்ட கண்டன் மேவும் ஊர் மறித்து மண்டு வண்டல் வாரி விண்டு நீர் வயல் சென்னல் அறுத்த வாய் அசும்பாயும் அந்தன் ஆரூர் என்பதே அப்படிங்கிறது பாட்டு. பறித்த வெள்ளிய தலை இல்லையா, முடிய பிச்சுட்டே இருப்பாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் கடுக்காய் பொடி பூசிய மேனி, அதையும் உடைய சமணர்கள் மெய்யில்லாத தவம் மேற்கொண்டு அஞ்சும் வேடம் உடையவர் சுவாமி. நஞ்சுண்ட கண்டன், அப்ப பிரதோஷத்துக்கு பாடலாம். அப்படிப்பட்ட பெருமான் மேவும் ஊர் எதுன்னு பார்த்தா மறித்து மீண்டும் மண்டுன்னு வந்திருக்கு இல்லையா, மீண்டும் மீண்டும் தோன்றும் ஆஹ் வண்டலை வாரி நீரை தடுத்து இல்லையா, செந்நெல்லை அறுத்த வயல்கள்ல ஊற்று வழியே நீர் பொசிவு தோன்றக்கூடிய மண் வளமும் நீர்வளமும் உள்ள திருவாரூர் என்று சொல்லுகிறார். சரி, ஆஹ் பரித பரிகொள் தலையினனாக கடுப்படுத்த மேனி இல்லையா, கடுப்பொடி உடல் கவசர் அப்படின்னு சொல்லுவாங்க. கடுவே தின்று மெய் பொடியட்டி, இதுவும் பார்க்கலாம். வெறித்த வேடன் இல்லையா, அவங்கெல்லாம் அஞ்சக்கூடிய சிவவேடமுடைய பெருமான். அச்சம் இல்லையா, நெறியெல்லாம் நெறியில் செல்வது பற்றி தோன்றுவது, அதான் அச்சம். அடுத்து மறித்துனா தடுத்து, அசும்புனா நீர் பொசிவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, அப்ப அவங்க செய்யற தவத்தை பார்த்து சுவாமி அஞ்சுறாராம், இவங்கெல்லாம் என்னைக்கு உயிர்ந்து முக்தி அடைய போறாங்கன்ட்டு. அதை இந்த பாடலிலே நமக்கு உணர்த்தி இனி நிறைவு பாடல். வள்ளி சோலை சூத நீடு மண்ணு வீதி பொன்னுலா அல்லி மாதமர்ந்திருந்த அந்தன் ஆரூர் ஆதியை நல்ல சொல்லும் அஹ் ஞான சம்பந்தன் நாவின் இன்னுரை வல்ல தொண்டர் வானமாள வல்லர் வாய்மையாகவே அப்படின்னு சொல்றார். அதாவது வல்லினா கொடி, கொடிகள்லாம் அடர்ந்த சோலைகள், சோலைகளால் சூழப்பட்ட சூதம் அப்படிங்கிறது மாமரத்தை குறிக்கும். அந்த மாமரங்களை கொண்டு விளங்கக்கூடிய திருவீதிகளை உடைய அழகான, அதாவது அழகு பொருந்தன அல்லியங்கோதை அம்மையோடு எழுந்தருளி விளங்கக்கூடிய ஆரூர் இறைவனை நினைந்து ஞான நெறிகளை உணர்த்தக்கூடிய சொற்களை எல்லாம் கூறக்கூடிய ஞான சம்பந்தர் தன்னுடைய நாவினால் பாடி போற்றிய இந்த இன்னுரைகளாகிய பதிகத்தை ஓதக்கூடிய தொண்டர்கள் நிச்சயமாக வான் ஆழ்வார்கள், இது உண்மை, வாய்மையாகவேன்னு சொல்றார் இல்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொன்னுலா வள்ளி மாதுங்கிறது அல்லியங்கோதை, இந்த தலத்து தேவியோட நாமம். சரி, நல்லன்னா ஞான நன்னெறியை உணர்த்தக்கூடிய சொற்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். இன்னுரை அப்படிங்கிறது பேரின்ப பாடல். சரியா? சரி, ஆஹ் ஆக அத்தகு சிறப்புகளோடு இந்த பதிகமானது நிறைவு பெறுகிறது. இதை பாடி நாம் உய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் ஒருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் செவிமடுத்த சிவனையர் செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.